Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் காவேரியோட குழந்தைக்காக சாரதா இப்போ வேண்டுதல் செஞ்சு இப்போ கோயிலில் பார்த்தோம்னா அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு காவேரி ஒரு பக்கத்து, Vijay ஒரு பக்கத்து ரொம்பவுமே பதட்டமாக இருக்காங்க. இப்போ கங்கா ஒரு பக்கத்து ரொம்பவுமே கோவத்தில் இருக்காங்க. பாட்டியும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. இப்போ சாரதா வந்து அந்த அதாவது அவங்க வேண்டுதலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் வந்து சண்டை போடுறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சாரதா வந்து அப்படியே சமாதானம் ஆகிக்கிறாங்க. அடுத்து வீட்டில் வந்து உட்காந்ததுக்கப்புறம் கங்கா எப்பவும் போல் ரொம்பவுமே ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சாரதாவுக்கு அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறதுனால கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போயிடுது. அதையும் வச்சு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இப்போ காவேரிக்கு கோவம் வந்து பயங்கரமாக பிடிச்சி கங்காவை பிடிச்சி ஒரு கடுப்பு அடித்து கோவப்பட்டு பேசி விட்டுறாங்க. உடனே கங்கா வந்து அங்கேருந்து அப்படியே கோவப்பட்டு பேசி எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சாரதாவும் பாட்டியும் காவேரியும் கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளையில பாட்டு போடுவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு மொத்தத்தில் கங்காவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா காவேரி இந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க, நம்மளை இந்த மாதிரி பார்த்துக்கலையே அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா உடனே கங்கா வந்து யமுனாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. யமுனாவுக்கு சொல்லவே தேவையில்ல, காவேரியை பற்றி பேசினா நல்லா வந்து கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மூட்டி விடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி காவேரிக்கு இந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க, எனக்கு அந்த மாதிரி கோவம் வருது அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசிக்கிறாங்க. பேசிட்டு ஒரு கட்டத்தில் வச்சிடுறாங்க. இப்போ காவேரி பார்த்தா Vijay பார்க்கறதுக்கு போகிறாங்க. Vijay பார்த்து பேசும்போது எங்கே சாப்பிட்றதுக்கு ஆளை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் நிவின் கூட வெளியில் சாப்பிட போயிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிறாங்க, ரொமான்ஸாக பேசிக்கிறாங்க, ஜாலியாக பேசிக்கிறாங்க. அடுத்து Vijay வந்து கொஞ்சம் காசு கொடுத்து இதை வீட்டில் கொடு, நீ கொடுத்ததா கொடு அப்படிங்கும்போது அம்மா வேணான்னு சொன்னாங்கன்னு அப்படியே கொஞ்சம் நீ தான் கொடுக்கணுமா நான் தான் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு ஃபன் கலாட்டா ரொமான்ஸ் எமோஷனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கால்லாம் Vijay அழுத்தி விட்றாரு. காவேரி கிட்ட பணம் கொடுத்துருந்தாங்களா, அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. பாவம் Vijay க்கு யதார்த்தமாக ஒன்றும் புரியாமல் வாங்கி வச்சுக்கிட்டு கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் பணம் கொடுக்குறாங்க. அதாவது கால் அமுத்தி விடுறதுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்ட Vijay வந்து காவேரி கிட்ட சூப்பராக ரொமான்ஸ் பண்ணி கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான எமோஷனல் மூமெண்ட்லாம் இன்னும் கொண்டு வராமல் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கத்து நமக்கு கவலையாக இருந்தாலும், ஏன்னா அடுத்து காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான், அதுதான் பெரிய ஹைலைட்டாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பேசி போர் அடிக்க வேணாம். ஏற்கனவே பார்த்தா mahanadhi கொஞ்சம் டல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே சொல்லி ஹைட் பண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம சேனல்லே பார்த்தோம்னா சூப்பராக வியூஸ் போய்கிட்டு இருந்துச்சு, நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறாங்க. ஒருவேளை நான் பேசுறது பிடிக்கலையா, வீடியோ போடுறது பிடிக்கலையா, என்ன ஏதுன்னு தெரில, ஏதோ ஒரு தப்பு என் மேலே இருக்காட்டிருக்கு, அதனால தான் கம்மியான பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எதாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. ஏற்கனவே இருந்த அளவுக்கு சூப்பராக ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளி லீவில் வந்து நான் எல்லாத்தோட கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும். எப்படியாவது நான் வந்துட்டேன்னா. அதனால் வந்து இன்னும் இப்போ உள்ள எபிசோடோட ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் அடுத்து காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான். இதுக்கிடையில் வந்து பார்த்தோன்னா அது இதுன்னு ஏதாவது கொஞ்சம் குட்டி குட்டி ஸ்டோரியை உள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, என்ன கதையை அடுத்து உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறத வச்சு அடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.